பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்ப இஸ்முடைய யாராபின் வகைகள் மொத்தம் 9. அதில் முதலாவது வகை என்ன அப்படின்னா லம்மத்தை கொண்டு ரஃபை, ஃபதகத்தை கொண்டு நசபு, கசரத்தை கொண்டு ஜர்ரு. இது வந்து மூன்று வகையான இஸ்முகளுக்கு வரும். ஒன்று என்ன அப்படின்னா அல் இஸ்முல் முஃப்ரதுல் முன்சரிஃபுல் சஹீஹு, இது முதல் வகை. ரெண்டாவது வகை இஸ்மு என்ன அப்படின்னா அல் ஜாரு மஜ்ர சஹீ. மூன்றாவது வகை என்ன அப்படின்னா அல் ஜம்உல் முகஸ்ஸருல் முன்சரிஃபு. இந்த மூன்று வகையான இஸ்முகளுக்கு இந்த முதலாவது வகை ஏராப் என்ன செய்யும், வரும் அப்படின்ட்டார். இப்போ இந்த மூன்று இஸ்முக்கள் அதனுடைய விளக்கங்களை சொல்லி அதுக்கு உதாரணங்கள் போடுவார். பாருங்க, அல் இஸ்முல் முஃப்ரதுல் முன்சரிஃபு சஹீஹு, சஹீகான முன்சரிஃபான முஃப்ரதான இஸ்மு என்பதாகிறது. மாவுக்கு வந்து இஸ்முன்னு வச்சுக்கணும் அர்த்தம், அது ஒரு இஸ்மாக இருக்கும். சஹீகான முன்சரிஃபான முஃப்ரதான இஸ்மு என்பதாகிறது. அது எதுவாக தான் இருக்கும், ஃபேலா இருக்காது, ஹர்ஃபா இருக்காது, எப்படிதாம்மா இருக்கும், இஸ்மாக இருக்கும். லா யகூனு அல் ஹர்ஃபுல் ஆஹிரு ஃபீஹி, யாரா போட்டுக்குங்கம்மா, லா யகூனுல் ஹர்ஃபுல் ஆஹிரு ஃபீஹி. இந்த ஃபீஹுடைய அமீர் வந்து அல் இஸ்முல் முஃப்ரதுல் முன்சரிஃபு சஹீஹு, அதில் லேசாக ஒரு கோடு போட்டு அதில் அந்த நம்பரை போட்டுக்குங்க. அந்த சஹீகான முன்சரிஃபான முஃப்ரதான இஸ்மில் கடைசி எழுத்து அல் ஹர்ஃபுல் ஆஹிருன்னு என்ன அர்த்தம், கடைசி எழுத்து ஆகிருக்காது. ஹர்ஃப இல்லத்தின், இல்லத்துடைய எழுத்தாக என்ன செய்திருக்காது, ஆகிருக்க. ஹர்ஃபேன் படிக்கணும், ஹர்ஃப இல்லத்தின், இல்லத்துடைய எழுத்தாக அது ஆகிருக்காது. இல்லத்துடைய எழுத்துக்கள் எதுமா? வாவு, அலிஃபு, யா, வாய். அப்ப எந்த இஸ்முடைய கடைசியில வந்து வாவு இல்லையோ, அலிஃபு இல்லையோ, யா இல்லையோ, அந்த இஸ்முலா என்னதாமா, சஹீகான முன்சரிஃபான முஃப்ரதான இஸ்மு நம்ம என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். இப்ப நான் கேட்கிறேன் கலமுன் அப்படின்னு சொல்றேன், இது என்னது? இந்த முன்சரிஃபான இந்த இஸ்மு தாமா. ஏன்னா கலமுன் கடைசியில வாவு இல்லை, அலிஃபு இல்லை, யா இல்லை, மீம் தான் என்ன செய்யுது, இருக்குது. அப்ப எந்த இஸ்முடைய கடைசியில இல்லத்துடைய எழுத்துக்களில் ஒரு எழுத்து இல்லையோ அந்த இஸ்முக்கு பெயர்தான் சஹீகான முன்சரிஃபான முஃப்ரதான இஸ்மு என்று என்ன செய்யப்படும், சொல்லப்படும். இப்ப பாருங்க, க ஜெய்தீன், ஜெய்து என்பதை போன்று. க வர்றதுனால ஜெய்தீன் படிக்கணும்.
தக்கூலு நீ சொல்லுவாய், ஜாஅனி ஜெய்துன் என்னிடத்தில் ஜெய்து வந்தான். ரஐத்து ஜெய்தன் ஜெய்தை நான் பார்த்தேன். மரர்து பி ஜெய்தின் ஜெய்தை நான் கடந்து சென்றேன். இந்த உதாரணங்களை வரக்கூடிய ஜெய்து என்பதாகிறது என்னதான் இருக்குமா? சகீகான முன்சரிஃபான முஃப்ரதான இஸ்மா இருக்க போய் தான் ஜாவுடைய ஃபாயிலு ஜெய்துக்கு ரஃபா செய்யணும். ஆனா இங்க என்ன வந்திருக்குது? லம்மத்து வந்திருக்குது. ஜெய்துன் அப்படின்னு என்ன வருதுமா? லம்மத்து வருது. ராய்த்து ஜெய்தன், ராய்த்துக்கு மஃபூல் தான் ஜெய்தன் என்பது. அங்க நசபு வரணும், மஃபூலுக்கு ஏறாபு நசபு. ஆனா அங்க என்ன வந்திருக்குது? ஃபத்தஹத்து வந்திருக்குது. பி ஜெய்தின் பேஜ் ஆறு, ஜெய்தின் மஜ்ரூரு, மஜ்ரூருக்கு ஜர்ரு தான் செய்யணும். ஆனா இங்க என்ன வந்திருக்குது? கஸ்ரத்து வந்திருக்கு. அப்ப லம்மத்தை கொண்டு ரஃபு, ஃபத்தஹத்தை கொண்டு நசபு, கசரத்தை கொண்டு ஜர்ரு. இப்ப அடுத்து பாருங்க, அல் இஸ்முல் ஜாரி மஜ்ரஸ் சஹீஹ். மஜ்ரானா நடக்கும் இடம் அப்படின்னு அர்த்தம். நடக்கும் இடம். ஜரானா நடந்தான், ஓடினான், ஓடும் இடம் வச்சுக்கோங்கம்மா. மஜ்ரா ஓடும் இடம். இந்த இஸ்முக்கு பேர் என்ன பேருமா? சஹீஹி நடக்கக்கூடிய இடத்தில் நடக்கக்கூடிய இஸ்முன்னு அர்த்தம். ஜாரி அப்படின்னா நடக்கக்கூடியவன், நடக்கக்கூடியது அல்லது ஓடக்கூடியது. இங்க பாருமா, அல் இஸ்முல் ஜாரி மஜரஸ் சஹீஹி. இந்த இரண்டாவது வகை இஸ்முக்கும் லம்மத்தை கொண்ட ரஃபு, ஃபதஹத்தை கொண்டு நசபு, கசரத்தை கொண்டு ஜர்ரு. இந்த வகையான இஸ்மு எப்படி இருக்குன்னு தெரியுமா? இங்க பாருங்க, தல்வுன் லபியுன். தல்வுன்னா வாலி, லபியுன் என்ன அர்த்தம்? மான். இந்த தல்வுன் லபியுன் போன்ற இஸ்முகளுக்கு நாம என்ன பேர் சொல்லுவோம் அப்படின்னா அல் இஸ்முல் ஜாரி மஜ்ரஸ் சஹி. மேல சொன்னது என்னதுமா? அல் இஸ்மு அல் முஃப்ரதுல் முன்சரிஃபு சகீகோ. அது கடைசியில இருந்து வாவோ அலிஃபோ ஏயோ என்ன செய்யாது, இருக்காது. பாருங்க, ஜெய்துன், கலமுன், ரஜுலுன், அது மாதிரி இம்ராத்துன். இதெல்லாம் என்னதுமா? முதல் வகையான இஸ்முக்கள். இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்வோம்? லம்மத்தை கொண்டு ரஃபை, ஃபத்தகத்தை கொண்டு நசபு, கசரத்தை கொண்டு ஜர்ரு கொடுத்துருவோம். ஆனா இது வந்து அல் ஜாரி மஜ்ர சகீகான இஸ்முன்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? கடைசியில் என்ன வந்திருக்குது?
வாவு வந்துட்டலாமா? ஏன் இல்லத்துடைய எழுத்து வந்திருக்கா? இங்கே என்ன செய்து இப்போ இல்லத்துடைய எழுத்து வந்திருக்குது. இல்லத்துடைய எழுத்து வந்தா மட்டும் போதாது, அந்த வாவு யாவுக்கு முன்னால சுக்குன் இருக்க வேண்டும். என்ன இருக்கணும்? சுக்குன். அப்ப தல்வுன் லபியுன் அப்படின்னு கடைசியில வாவோ யாவோ இருந்து முந்தைய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கணும்? சுக்கூன் செய்யப்பட்டிருந்தால் அந்த வகையான இஸ்முக்கு பேர் என்ன பேருமா? அல் இஸ்முல் ஜாரி மஜரஸ் சகி. இந்த அல் ஜாரு மஜரஸ் சகிக்கான இஸ்முக்கும் முதல் வகை யாராவை தான் என்ன செய்யப்படும்? கொடுக்கப்படும். இதுக்கு உதாரணம் எப்படிமா சொல்லுவீங்க? ஜானி தல்வுன்னு சொல்லலாமா? வாலியின் இடத்தில் வந்ததுன்னா நடந்தா வரும் அது. இதுக்கு தோதுவா சொல்லுங்க பார்ப்போம். ஹாதா சொல்லலாம்லமா? இது தல்வுன், ஹாதா முபுததா. செய்தி ஆரம்பிக்கலாமா? செய்தி ஆரம்பிச்சா அதுக்கு பேர் முபுததா. செய்தி முடிஞ்சா அதுக்கு பேர் என்ன பேரு? ஹபர். ஹபருக்கு ஏராப் என்னது? ரஃபை. ரஃபனா இதுக்கு பேர் தான் ரஃபுன்னு சொல்லுவோம். ஆனா ரஃபுக்கு புறமா என்ன வந்திருக்குங்க? லம்மத்து வருது. அதான் நம்ம முதல் வகை ஏராபோ. ரஃபுக்கு பகரமாக லம்மத்து வரும், நசபுக்கு பகரமாக ஃபத்தகத்து வரும், ஜர்ருக்கு பகரமாக கசரத்து வரும். அப்ப இங்க பாருங்க, ஹாதா முபுததா தல்வுன் ஹபர். ஹபருக்கு ஏராபு ரஃபை. இங்க லம்மத்தை கொண்டு என்ன வந்திருக்குது? ரஃப வந்திருக்கு. சரி, ரஐத்து அது சொல்லலாம். ரஐத்து தல்வன், வாளியை நான் பார்த்தேன். இந்த ரஐத்து சொல்லாம நசபுக்கு வேற உதாரணம் சொல்லுங்க. அப்ப நீங்களா சொல்லுங்க. இன்ன போடலாம்லமா? இன்ன, இன்ன தல்வன், நிச்சயமாக வாலியாகிறது சொல்லணுமாமா? இன்ன அர்ப்ப தாய்க்குது. இது இன்னுடைய இஸ்மு. இன்னுடைய இஸ்முக்கு என்ன ஏராபோ? நசபு. இங்க நசபுக்கு போறமா என்ன வந்திருக்குது? ஃபத்தஹத்து வந்திருக்குது. உலகதாமா? ஃபத்தஹத்து வந்திருக்குது. அழகா சொல்லலாமே, எடுத்தேன், அகது தூ, நான் எடுத்தேன், தல்வன் வாளியை நான் என்ன செய்தேன்? அகது தூ ஃபேலமிர் ஃபாயிலு, தல்வன் மஃபூலு, மஃபூலுக்கு ஏராபு நசபு, நசபு போறமா என்ன வந்திருக்குங்க? ஃபத்தகத்து வந்திருக்குது. சரி, ஜர்ரு வர்ற மாதிரி ஒரு உதாரணம் சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்கம்மா. இங்க பாருங்க, அல்மாவு, அல்மாவு ஃபி தல்வின் சொல்லலாமா? தண்ணீர் ஆகிறது முபுததா. ஃபி வந்து ஜாரு, விளங்குதா? இது என்னது? மஜ்ரூர். மஜ்ரூருக்கு ஜர்ரு செய்யணும். இங்க என்ன வந்திருக்குது? கசரத்து வந்திருக்குது. இந்த ஜார மஜ்ரூர் சேர்ந்து இந்த முபுததாவுக்கு ஹபரா போயிடும். விளங்குதாமா? சரி, அந்த மாதிரி நம்ம சொல்லணும். அப்ப ஹாதா தல்வன் அகதத்து தல்வன் அல்மாவு ஃபி தல்வின் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். சரி, இப்ப லபியனுக்கு உதாரணம் சொல்லுங்க பார்ப்போம். லபியன் ஏமா, மான் என்னிடத்தில் வந்தது சொல்லலாமா சொல்லக்கூடாதா? சொல்லலாம்லமா. ஜா அனி லபியுன், மான் என்னிடம் வந்தது. ரஐத்து லபியன், மானை நான் பார்த்தேன். அது மாதிரி மரர்து பி லபியின் என்ன அர்த்தம்? மானை நான் கடந்து சென்றேன். பாருங்க, ஜாவுக்கு இந்த லபியின் ஃபாயில், ஃபாயிலுக்கு ரஃபோ செய்யணும். என்ன வந்திருக்குங்க? லம்மத்து வந்திருக்குது. ராய்த்து ஃபேலமிர் ஃபாயிலு, லபியன் மஃபூலு, மஃபூலுக்கு நசபு செய்யணும். இங்க என்ன வந்திருக்குது? ஃபத்தஹத்து வந்திருக்குது. பேஜாரு லபியின் மஜ்ரூரு, ஜர்ரு வரணும். என்ன வந்திருக்குதுங்க? கசரத்து வந்திருக்கு. அப்ப முதல் வகை யாராபாகிறது? இந்த அல்ஜாரி மஜ்ர சகீகான இஸ்முக்கும் சொந்தமாகும். ஜார மஜ்ர சகீகான இஸ்முனா என்ன? இஸ்முடைய கடைசியில் வாவோ யாவோ இருந்து அதுக்கு முந்தைய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கணும்? சுக்கூன் செய்யப்பட்டிருந்தால் அதுக்கு அல் ஜார மஜ்ர சகீகான இஸ்மிட்ட என்ன செய்யப்படும்? சொல்லப்படும். அவ்வளவுதான். அப்ப ஹாதா தல்வுன் அஹதத்து தல்வன் அல்மாவு ஃபி தல்வின் ஜானி லபியுன் ராயித்து லபியன் மரத்து பி லபியன். இந்த உதாரணங்களை பார்த்துக்கணும். கிதாப் பாருங்க. அல் இஸ்முல் ஜாரி மஜர சகி. இதுக்கு அர்த்தம்லாம் வைக்க தேவையில்லாமா? விளங்குதா? அப்படியே மனப்பாடம் ஆக்கிடணும். ஜார மஜர சகீகான இஸ்முக்கும் இந்த முதலாவது வகை யாராபாகிறது சொந்தமாகும். அல் ஜாரு மஜர சகீகான இஸ்முனா என்ன அர்த்தம்? மா, அது ஒரு இஸ்மாக இருக்கும். ஏன்னா இஸ்மை பத்தி படிக்கிறதுனால இங்க வரக்கூடிய மா என்பதற்கெல்லாம் என்னதான் அர்த்தம் வைக்கணும்? இஸ்முன்னு தான் அர்த்தம் வைக்கணும். மா அது ஒரு இஸ்மாக இருக்கும். யகூனு அல் ஹருஃபுல் ஆஹிரு ஃபீஹி, அந்த இஸ்மிலே கடைசி எழுத்து ஆகியிருக்கும். வாவன் அவு யா, எப்படி இருக்குமா? வாவாக அல்லது யாவாக இருக்கும். மா கபலகுமா, மாவுக்கு மேல ஹர்ஃபுன்னு போட்டுக்குங்கம்மா, ஹர்ஃப் எழுத்து. கபலகுமா, இந்த ஹுமாவுடைய அமீர் வாவு யாவை பார்த்து மேலுது. அந்த வாவுக்கு முந்திய எழுத்து யாவுக்கு முந்திய எழுத்து ஆகியிருக்கும். சாக்கினுன், சாக்கினுன் படிக்கணும். சுக்கூன் செய்யப்பட்டதாக இருக்கும். சுக்கூன் செய்யப்பட்டதாக இருக்கும். அப்ப கடைசி எழுத்து வாவோ யாவோ இருந்ததோடு மட்டுமின்றி வாவுக்கும் யாவுக்கும் முந்தைய எழுத்து என்ன செய்யப்பட்டிருக்கணும்? சுக்கூன் செய்யப்பட்டிருக்கணும். க தல்வின், காப்பு வர்றதுனால தல்வின் படிக்கிறோம். வலபியின், தல்வுனா வாலி, லபியின்னா மான்.
அப்ப கலபியின் வ தல்வின், கதல்வின் வ லபியின் தகூலு ஹாதா தல்வுன். ஹாதா முபததா, தல்வுன் ஹபரே, ஹபருக்கு ஏராபு ரஃபே. இங்க ரஃபுக்கு பாடமா என்ன வந்திருக்குது? லம்மத்து வருது. ஒரு ஐத்து தல்வன், வாளியை நான் பார்த்தேன். ராய்த்து ஃபேலமிர் ஃபாயிலு, தல்வன் மஃபூலு. மஃபூலுக்கு இப்படி சொல்லி பழகணும், வழங்குதா? தல்வனுக்கு மஃபூலுக்கு என்ன ஏராபு? நசபு. இங்க நசபுக்கு பாரமா என்ன வந்திருக்குது? ஃபத்தஹத்து வந்திருக்குது. மரர்து பி தல்வின், வாளியை நான் கடந்து சென்றேன். ஒரு பக்கமா வாளி இருக்குது, வாளியை கடந்து நம்ம என்ன செய்யறோம்? போறோம். அப்ப மரர்து ஃபேலமிர் ஃபாயிலு பேஜாரு தல்வின் மஜ்ரூர். பேஜாரு தல்வின் மஜ்ரூர்னா ஜர்ரு தான் வரணும். ஆனா இங்க என்ன வந்திருக்குது? கஸ்ரத்து வந்திருக்குது. இது தல்வுக்கு உதாரணம். ஹாதா லபியுன், இது மான். ஒரு ஐத்து லபியன், மானை நான் பார்த்தேன். மரர்து பி லபியின், மானை நான் கடந்து சென்றேன். அம்மா, பன்மைக்கு அரபியில் என்னது? ஜம்பு தானம்மா, ஜம்பு. இந்த ஜம்மு ரெண்டு வகை, ஒன்று சகீஹுன், இன்னொன்று கைரு சகீஹின். சகீஹின் படிக்கணும், கைரு, இங்க வந்து சகீஹுன். அப்ப ஜம்மு ரெண்டு வகை, ஒன்று சகீஹுன், இன்னொன்று என்னதுமா? கைரு சகீஹின். இந்த கைரு சகீஹுக்கு 100 பேர் இருக்குது. முகஸ்ஸருன், முகஸ்ஸருன் அர்த்தம். முக்கஸ்ஸர்னாலும் கைரு சகீகுனாலும் ரெண்டுமே என்னதாமா? ஒண்ணுதான். அவ்வளவுதான். இப்ப சகீக்கு நான் உங்களை உதாரணம் போடுறேன், நீங்க உதாரணத்தை வழங்கிட்டாலேயே அந்த பன்மை சகீகான பன்மையா கைர சகீகான அல்லது முக்கஸ்ஸரான பன்மையான்னு உங்களுக்கு விளங்கிரும். இப்ப பாருங்க, முஸ்லீம், இது வந்து ஒருமை, அப்படிதானம்மா? முஸ்லீம்னா எத்தனை பேர் எடுக்கும்? ஒரு ஆள் தான் எடுக்கும், அப்படிதானே? இப்ப பாருங்க, முஸ்லி மூன, இது என்ன அர்த்தம்? பல முஸ்லீம்கள். பல முஸ்லீம்கள் என்ன அர்த்தம்? மூன்றுல இருந்து எண்ணிக்கைக்கு முடிவே கிடையாது. கோடி கோடியா என்ன செய்யலாம்? கோடி முஸ்லீம் இருந்தாலும் முஸ்லீம் மூணை தான். 3 பேர் இருந்தாலும் என்னதான்? முஸ்லீம் மூணை தான். அவ்வளவுதான். இது சகீஹிக்கு சொல்லப்பட்ட உதாரணம். கைர சகீக்கு பாருங்க, ரஜுல்னா என்னமா அர்த்தம்? ஆண், அப்படிதானமா? இதனுடைய பன்மை வந்து ரிஜால். பன்மை என்னதுமா? ரிஜால். இப்ப இந்த பன்மையும் இப்ப சகீஹு கைர சகீஹு சமமா?
கிடையாது, சமம் கிடையாது. அது மாதிரி அதுக்கு சொல்லப்பட்ட உதாரணங்கள் என்ன கிடையாதுமா? சமம் கிடையாது. பன்மை என்ற விதத்தில் ரெண்டுமே ஒன்றுபட்டாலும் கூட இது சகீகி, இது என்னது? கைர சகீ. இதையா நம்ம சகீகுன்னு சொல்றோம் தெரியுமா? பன்மையில பாருங்க, முஸ்லீம்ங்கிற வார்த்தை வருதா? மீமு சீனு லாமு மீம் வருதாமா? ஏமா ஒருமையுடைய அமைப்பு அப்படியே இருக்கா இல்லையா? இருக்கு. ஒருமையுடைய அமைப்பு வந்த பின்னாலதான் பன்மையுடைய வாவு நூனு அங்க என்ன செய்யுது? வருது. அப்படிதானம்மா? இங்க பாருங்க, ஒருமை அப்படி இருக்குதா இல்லையா? முஸ்லீம் இங்க என்ன இருக்குது? முஸ்லீம் இருக்குது. இங்க பாருங்க, ரேக்கு ரே இருக்குது, ஜீமுக்கு ஜீம் இருக்குது, லாமுக்கும் ஜீமுக்கும் இடையில எது வந்துட்டு போ? அப்போ ஒருமையின் அமைப்பு இங்கே உடைக்கப்பட்டு விட்டது. என்ன செய்யப்படுமா? முக்கஸ்ஸர் அப்படின்னாலே உடைக்கப்பட்டதுன்னு அர்த்தம். முக்கஸ்ஸர்னாலே என்னமா அர்த்தம்? உடைக்கப்பட்டது. இங்க பாருங்க, கலமுன். இப்ப நான் கேட்கிறேன், கலமுன் இது ஒருமை, இவருடைய பன்மை வந்து அக்லாமுன். இது சகீகா கைர சகீகா சொல்லுங்க பார்ப்போம். இது சகீகளா கட்டுப்படுமா கைர சகீகி? ஏன்? ஒருமையுடைய அமைப்பே இங்க இல்லை, அப்படிதானம்மா? அது மாதிரி இன்னொன்று என்னமா சொல்லுங்களேன். இந்த பாருங்க, கித்தாபுன். கித்தாபுன்னா என்ன அர்த்தம்? புத்தகம். இதனுடைய பன்மை என்னது? குத்துபுன். அலிஃபே காணும் பன்மையில. அப்போ ஒருமையுடைய அமைப்பு இங்க என்ன செய்யப்பட்டுச்சு? உடைக்கப்பட்டு விட்டது. அதுக்கு பேர் தக்சீர் பண்பன்னு சொல்லுவாங்க. விளங்குதா? அப்போ ஒருமையின் அமைப்பு பன்மையில் இருந்து அதற்கு பின்னால் பன்மையுடைய வாவோ வாவு நூனோ அல்லது யா நூனோ வருமானால் அதுக்கு பேர் சகீகான பன்மைன்னு சொல்லுவாங்க. முக்கசர்னா என்ன அர்த்தம்? ஒருமையினுடைய அமைப்பு பன்மையில் என்ன செய்யப்பட்டிருக்கும்? உடைக்கப்பட்டிருக்கும். விளங்குதா? அதுக்கு பேர் தான் கைர சகீகி அல்லது முக்கசர். இப்ப ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த முக்கசர் பன்மைக்கும், முக்கசர் பன்மை இருக்கலாமா? முக்கசர் பன்மைக்கும் முதலாவது